Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஆனால் அதில் எது வந்து முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம், அதுதான் வந்து இன்னையோட டாபிக். ஸோ முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நிறைய மந்திரங்கள் இருக்குது. இதில் முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் அப்படின்னா நம்ம எல்லாருமே ரெகுலராக பார்த்து கேள்விப்பட்ட ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரம்தான் இருக்கிற மந்திரத்திலேயே வச்சு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து தேவர்களோட தலைவன். அதாவது தேவர்கள் எல்லாருக்குமே வந்து தலைவர் வந்து முருகப்பெருமான். முருகருடைய தந்தை வந்து பரமசிவன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பரமசிவன் வந்து பிரபஞ்சத்திற்கே வந்து அவர் தான் குரு. ஸோ அவர் வந்து ஒரு தட்சிணாமூர்த்தி அவதாரம் எடுத்து முனிவர்களுக்கு வந்து ஞானத்தை கொடுத்தாரு. ஸோ முனிவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் எடுத்தார். அப்படிப்பட்ட சிவனுக்கே குருவாக விளங்கிய பெருமை வந்து யாருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தான். அதனால தான் அவருக்கு சுவாமிநாத சுவாமி அப்படிங்கிற பேர் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்குது. இந்த சுவாமிநாத சுவாமி அப்படிங்கிற பேர் எப்போ வந்துச்சு அப்படின்னா, ஒரு தடவை வந்து பரமசிவன் வந்து ஒரு சாபத்தோட காரணமாக வந்து பிரம்ம ஞானத்தை வந்து உணர்த்துகிற ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து மறந்துட்டார். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் வந்து அதை வந்து நம்ம அப்பாவுக்கு வந்து நினைவூட்டும் அப்படின்னு, நான் வந்து உங்களுக்கு நினைவு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி நினைவூட்டணும் அப்படின்னா அதுக்கு நான் வந்து ஒரு கட்டளை இடுவேன். நீங்கள் வந்து என்ன குருவாக ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கு உண்டான உபதேசத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். சிவனும் வந்து அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு முருகனை வந்து அவரோட மடியில் வந்து உட்கார வச்சு பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து முருகன் வந்து உபதேசிக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரணவ மந்திரம் முருகன் சொல்லும்போது இவர் வந்து அதுக்கப்புறம் இவருக்கு அந்த பிரணவ மந்திரம் வந்து நினைவுக்கு வந்தது. இந்த ச சம்பவம் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கும்பகோணத்தில் இருக்க சுவாமி மலையில தான் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக வந்து புராணங்கள் வந்து சொல்கின்றன. அதனால தான் கும்பகோணத்தில் இருக்க இந்த சுவாமி மலை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக கருதப்படுகிறது. அதெல்லாம் ஓகே. இப்போ முருகனை வந்து வழிபடவும் முருகனுடைய மந்திரத்தில் மிகவும் சிறந்த மந்திரம் வந்து ஓம் சரவணபவ. அதோட மீனிங் வந்து என்னன்னு நான் சொல்கிறேன். ஓம் அப்படின்னா அதுக்கான கதையை நான் சொல்லிட்டேன். ஓம் அப்படிங்கிறது பிரணவம், அது வந்து பிரணவத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறமா சரவண பவ அப்படின்னா என்ன அப்படின்னா, சா அப்படிங்கிறது வந்து வசீகரத்தை சக்தி. அதாவது சா அப்படிங்கிறது வசீகரிக்கும் சக்தி. யாராக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆகணும், அந்த மாதிரி ஒரு வசீகரிக்கும் சக்தி வந்து சா அப்படிங்கிற எழுத்துக்கு இருக்குது. ரா அப்படிங்கிற எழுத்து வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய எல்லா வளத்தையும் சேர்க்கக்கூடியது அப்படின்னா ரா அப்படிங்கிற எழுத்துக்கு சக்தி இருக்குது. வா அப்படின்னா துன்பம் வறுமை அப்படிங்கிற ரெண்டையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து வாக்கு இருக்குது. நா அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் சரி சரி செய்யக்கூடிய எழுத்தாக விளங்கக்கூடியது நா.
பா அப்படிங்கிறது ஈர்க்கும் ஆற்றலை கொண்டது. வா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகளை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து வா அப்படிங்கிற எழுத்துக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சா ரா வா நா பா வா அப்படிங்கிற இந்த ஆறு எழுத்து ஒரு வார்த்தையாக சேர்ந்து சொல்லும்போது இந்த ஆறு எழுத்துக்கு உண்டான அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பலன்களையுமே வந்து ஒரு ஆறு எழுத்து ஒரு வார்த்தை மூலியமாக வந்து நமக்கு மந்திரமாக கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போ சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொன்னால் நம்ம எண்ணத்தில் இருக்க எல்லா எண்ணங்களும் பூர்த்தியாகும், நினைத்தது வந்து நிறைவேறும். அதுக்கப்புறமா சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை யார் ஒருத்தங்க தினமும் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பொன் பொருள் வந்து சேர்ந்து வேண்டியது வந்து கண்டிப்பாக வேண்டிய மாதிரியே நிறைவேறும். இந்த வழிபாட்டை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைகளை வந்து தொடங்குறது சிறப்பு. அது வந்து ஏன் செவ்வாய்க்கிழமை நான் சொல்கிறேன் அப்படின்னா முருகனுக்கு பிடித்த நாள். வெள்ளிக்கிழமை நான் சொன்னது விரதம் இருந்து சரவணபவ சொல்கிறது. நார்மலாக வந்து சொல்கிறதுக்கு ஆயிரத்தி எட்டு முறை வந்து நீங்கள் சரவணபவ சரவணபவ அப்படி சொல்லிட்டு டெய்லி ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக மாறிடும். சொல்ல சொல்ல அந்த எழுத்துக்கு உண்டான அந்த வார்த்தைக்கு உண்டான பவர் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் வந்து கண்கூட பார்க்கலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை நான் ஏன் சூஸ் பண்ண சொன்னேன் அப்படின்னா இது வந்து மிருக முருகனுக்கு பிடித்த நாள், அதனால் செவ்வாய்க்கிழமை சொன்னேன். அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு தடவை ஜபிச்சுட்டு இனிப்பான பாலில் வந்து குங்குமப்பூ கலந்து முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிங்க அப்படின்னா வாழ்வில் வந்து பல சிறப்புகளை வந்து நீங்கள் அடையலாம் அப்படி சொல்லி சாஸ்திரங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் மூணு டைப் ஆஃப் வந்து சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விரதமாக இருந்து பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் நினச்சது நிறைவேறும். இல்லை அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கு பண்ணுற டைம் இல்லைன்னா டெய்லியும் வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சரவணபவ அப்படி சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா பொன் பொருள் வந்து உங்கள் லைஃப்பில் சேர்ந்து வேண்டிய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு முறை மட்டும் சொல்கிறதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகனுக்கு பிடித்த நாள். அதனால் இதுவே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லும்போது சொல்லிவிட்டு நீங்கள் இனிப்பான பாலில் குங்குமப்பூ கலந்து முருகனுக்கு வந்து நைவேத்தியமாக படைச்சிங்க அப்படின்னா வாழ்வில் வந்து சிறப்புகளை வந்து அடையலாம். ஸோ இந்த மூணு டைப் ஆஃப் வந்து சரவணபவ சொல்கிறதுல இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் சரவணபவ நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அது உங்களோட டைம், உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து. ஸோ யார் யாரெல்லாம் எந்த மாதிரி சரவணபவ சொல்கிறதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.